நண்பர்களே, லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் திருநள்ளாறு சென்று கொண்டிருக்கிறேன் ட்ரெயினில். அதனால் இப்போ கொஞ்சம் லைவுக்கு ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டேன். வண்டியில் தான் இருக்கேன் பாரு, பையன் இருக்கான். எதுக்குடா வெக்கப்படுவ? எதுக்கு வெக்கப்படுவ?
என்னடா காமிக்காதீங்க.
ஏன் உன்னை அடையாளம் தெரியுமா எங்களுக்கு? அடையாளம் தெரியாது. ஹாய். இன்னும் யாரும் வரல, வருவாங்க. உன் செல்லில் பாடுறா போய்.
நான் எங்க அப்பா சொல்லு பாருங்க.
அவர் பார்க்க மாட்டா, தூங்குற.
கேளுங்க சொல்லு.
சண்டைக்கு வந்துடுவேன். ஏன் உன் செல்லில் பாரு, லைக் பண்ணி.
நான் சொல்ல பாருங்க. உங்க அம்மா இருந்தா தெரியாது.
பயந்து வர்றான்டா டேய். என்னங்கிறாங்க? ஹாய், வணக்கம்.
யார் வந்திருக்கா? யாருமே வரல.
வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரியும், இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. ட்ரெயினில் போயிட்டுருக்கேன் பாருங்க, ட்ரெயின்.
யாருக்கும் ஒருத்தன் வந்தாங்களாச்சும்.
வந்தா ரெண்டு பேர், ரெண்டு பேர் வந்துக்கிறேன். ஹாய், வணக்கம், மாலை வணக்கம். திருநள்ளார் சென்று கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் வரம் வாங்கி கொண்டு வருகிறேன்.
லைவ் பண்ணிக்கிறேன்.
வணக்கம். என்ன ஏடா?
வணக்கம்.
வணக்கம், பாய் சொல்லு.
பாய்.
நாங்கள் ட்ரெயினில் இருக்கிறோம். ட்ரெயின் நின்று கொண்டிருக்குது, இன்னும் ரன்னிங் ஆகல.
என்ன வீடியோவா?
லைவ் ஓடுதா?
யூடியூப்ல எல்லாம் பாப்பாங்களா?
லைவ் ஓடுது, எல்லாரும் தெரியும்.
நம்ம செல்லுல பாக்கலாம் இப்ப.
வருமா?
இப்போ நம்ம லைவ்ல ஓடும், இப்ப பாக்கலாம்.
இல்லையா?
ம்.
வாட்ஸ்அப்ல.
ஆ. ஓகே.
பாய்.
வணக்கம்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
6 பேர் வந்துட்டாங்க.
திருநள்ளார் கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அனைத்து மக்களுக்கும் நல்ல வரம் வாங்கி கொண்டு வருகிறோம்.
லைக்
எல்லாத்துக்கும் முட்டாய் வாங்கி தரேன்னு பார்த்துக்கோங்க.
ஒருவர் பிளாட் ஆகிட்டாரு, படுத்துட்டாரு ஒருத்தர். அவரால் உக்கார முடியல. ஏன்னா ரெண்டு இடத்துல இன்ஜின் மாற்றிட்டாங்க. இப்போ இன்ஜின் மாற்றுறதுக்கு தான் நின்று கொண்டிருக்கோம்.
வண்டி போகிறதுக்கு நின்றுக்கிட்டு வந்துருவாங்க.
வண்டி போயிட்டு இருக்கோம்.
வண்டி இப்போ தான் ரன்னிங் ஆகுது.
வண்டி இப்ப இப்படி போகுதா?
முன்ன இப்படி போச்சு, இப்போ இப்படி போகுது. ஹாய் மக்களே,
வணக்கம்
வண்டி ரன்னிங் ஆகுது.
வணக்கம் மக்களே.
ஒரு 4 வணக்கம்ன்றா.
வணக்கம் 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 வணக்கம்.
நமஸ்காரம். இப்போ தான் ரன்னிங் ஆகுது ட்ரெயின், போயிட்டுருக்குறோம். இது வந்து கடலூர் துறைமுகம். இங்கேயே ஒரு அரை மணி நேரம் வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு இடத்துல இன்ஜின் மாற்றுறதுக்கு நிறுத்தினாங்க. எப்படியும் திருநள்ளாறு போகிறதுக்கு ஒரு 8 மணி ஆயிரும். 8 மணி கண்டிப்பாக ஆயிரும். அதுக்கு மேலே தான் போய் சாப்பிட்ணும். சாப்பாடு டீ சாப்பிட்டாச்சு, பஜ்ஜி சாப்பிட்டாச்சு.
என்ன என்ன வேணும்? ரெண்டு ரெண்டு வரும் இந்த வீடியோ.
நீ போய் உன் செல் எடுத்து சேகர் பம்பான்னு போடு.
ஆ, ரெண்டுல
சேகர் பம்பா யூடியூப்பில் போய் இப்போ சேகர் பம்பான்னு போட்டீங்கன்னா என் சேனல் உனக்கு வரும். நீ பார்க்கலாம்.
நிறைய வீடியோ பண்ணிருக்கீங்களா?
2000 3000 வீடியோ போட்டுக்க.
சேலம்
பம்பா. வணக்கம் மக்களே. இப்போ தான் வந்து கடலூர், அப்படியே கடலூரை அப்படியே தாண்டி போகிறோம். இன்னும் ட்ரெயின் ரன்னிங் ஆகலை, சும்மா ஒரு 40ல் போகுது. ஒரு 40ல் போய் கொண்டு இருக்கிறது. ஏழு கோயிலுக்கு போகிறதுக்கு மணி 8 மணி, 8:30 மணி ஆகிடும். 8:30 மணி ஆகிடும் உறுதியாக. மத்தியானம் சாப்பிட்டது. கமாண்டு தமிழில் போடுங்க.
புதுச்சேரி
பாண்டிச்சேரி, காரைக்கால், பாண்டிச்சேரி. யாருமே ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டு லைவ் போடுறேன் உங்களுக்கோசரம். இந்த இடம்லாம் உங்களால் வந்து பார்க்க முடியுமா? பஸ் சார்ஜ் போட்டு.
ஓய் வணக்கம் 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 மக்களே, வணக்கம் மக்களே.
ஃபுல்லா நிறைய வீடியோ வருமா? 1100 பேர் பார்த்துருக்காங்க, லைக் ஒன்று.
3000 வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ லைவில் லைக் போடுவாங்க.
லைக் நிறையா வந்துருக்குல்ல?
போடுற இதான் போட லைக் நம்மளுக்கு தேவையில்ல. போட்டால் போட்டோம், போடலாம் போட்டோம்.
300 லைக்ஸ் 400 லைக்ஸ்
அதெல்லாம் அந்த லைக் வரும். இப்போ பாரு எதனா. வணக்கம் மக்களே. இது வந்து கடலூர். கடலூர்லேருந்து ட்ரெயின் இப்போ தான் போடு கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னிங் ஆகுது, போயிட்டுருக்குறோம்.
நான் ஸ்பீடாக ரன்னிங் ஆச்சு, இப்போ மெது மெதுவாக ரன்னிங் ஆகுது.
இந்த போட்டியா? இந்த போட்டுட்டியா?
என்னது?
ஒரு செல்லில் போட்டுக்கிட்டியா?
இன்னும் தரமாட்டேன். என் மூஞ்ச காமிங்க, பின்னாடி காமிங்க. வணக்கம் மக்களே,
ஹாய் வணக்கம் சார். அங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறோம்.
இருக்கீங்க? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
மதிய மாலை வணக்கம். மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படியே பின்னாடி திருப்பி போடுறேன். அப்படியே இப்போ தான் ரன்னிங் ஆகிருக்குது ட்ரெயின். பாருங்க, கடலூர், கடலூர் பம்பா.
பின்னால சேகர்
கடலூர் இப்போதான் ட்ரெயினே ரன்னிங் ஆகிருக்குதுப்பா. 8 மணிக்கு விட்டால் கூட போய் சாப்பிட்டு அதுக்கு மேலே பேசிக்கலாம். அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னும் ஒரு அரை மணி நேரம் லைவ் போடலாம். அப்புறம் ட்ரெயினில் ஃபுல்லாக லைட்டு போட்டால் கொஞ்சம் வெளிச்சமாக லைட்டு போட. கடலூர் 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 தாண்டி தான் நெய்வேலியா? யாரும் லைக் போடலாம். மாலை கருக்களி சரியான ஊருப்பா நம்ம சேலம் மாவட்டத்தில் கடலூர். நல்ல தூக்கலான ஏரியா. சும்மா கப்பல் துறைமுகம் அது இதுன்னு பயங்கரமாக இருக்குது. கடல் சமாச்சாரம்.
நீட்டாக இருக்குது. ஊர் செமையாக இருக்குது. ஏதோ தென்னந்தோப்பு, கடலக்காய் போட்டிருக்கிறாங்க, கிழங்கு, கடலக்காய். சரியான சமாச்சாரம். தென்னை மரம் அதிகம் இல்லை, கம்மி தான். சவுக்கு மரம் ஓவராக இருக்குது. சவுக்க கட்டடம்னா ஒவ்வொன்றும் ஹெவியாக கட்டி வச்சுக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. சரியான சமாச்சாரம். ஒரு லைக் போட்டுக்கிறீங்க, நல்லா இருக்கிறாங்க. பயங்கரமான சமாச்சாரம். ஒரு 100ல் போகுதுப்பா ரயில். வந்தாதான் பயங்கரமாக இருக்குது ரயில் பார்த்து. இருட்டாயிடுச்சு. மத்தியானமே லைவ் போடலான்னா போடாத விட்டேன். சரி, இப்போதான் கொஞ்ச நேரம் போடலான்னு போட்டேன். பாதி வீடு கமாண்டு மட்டும் தமிழில் போடுங்க. கடலூர், கடலூர் தான்ப்பா. பயங்கரமான சமாச்சாரம் கடலூர்னால. ஆனால் மழை அடிக்கடி பெய்ய மாட்டேங்குது. இங்கேயுமே மழை இல்லை, எல்லாம் வந்து காஞ்சி போய் தான் கிடக்குது. மழையே காணோம். தண்ணி வசதி இருக்குது. தண்ணி நிறையா தண்ணி இருக்க மாட்டேங்குது. இங்கெல்லாம் கம்பெனி இருக்குது கடலூரில். இதுதான் வேலைங்க. எல்லாம் கம்பெனி கடலூரில் இருக்கிற கம்பெனி எல்லாம் கெமிக்கல் சரியான சமாச்சாரம். போகிறாங்க போகிறாங்க. செம்மையாக இருக்குதுப்பா. இருட்டாயிடுச்சுப்பா, இருட்டாயிடுச்சு.
அங்க வீரேஷ்.
Sekar Pamba.
Sekar Pamba.
இரு, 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 ஒரு நிமிஷம் இரு. ரிட்டன் போ, ரிட்டன் போ, ரிட்டன் போ. இரு, இரு, வருது. நெட் இல்லையா? ஓட்டியா? லைவு கட்டு. ஆ. இப்போ பாரு, லைவ் வருதா? அவன்கிட்ட கொடு. இல்லை, இல்லை, இங்கே பாரு. அதை பார்த்துக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும்.
ஹாய் மக்களே.
வணக்கம்.
வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. வெளிச்சத்துக்கு வாடா. வெளிச்சத்துல இருந்து உட்கார்றா. இந்த லைட்லாம் போடு. ஆ. ஆ, டைம் என்ன? ஏழாச்சாண்ணா? அண்ணா, கண்ணண்ணா, 7 மணி ஆச்சா? கொடுமை, கொடுமை. ஹாய் மக்களே, ரயிலில் ஒரே இருட்டாகுது மக்களே. என்ன பண்ணுறது? லைட்டு வசதி இல்லை, கம்மியாக இருக்குது. அவன்கிட்ட கொடுத்துரு, அவன் பார்க்கட்டும், அவன் பார்க்கட்டும், அவன்கிட்ட கொடுத்துரு. எல்லோரும் இங்கே மயக்கத்திலே. நெட்டு உங்கள் செல்லில் நெட்டு.
மறக்காம இந்த வீடியோஸ் பாருங்கள்.
ஆ.
சூப்பரா இருக்கும்.
நீ அங்கே உங்கள் ஊரில் போய் பாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆ.
வணக்கம்.
வணக்கம்.
டாடா, see you.
பாய் பாய். உங்களது நெட் இல்லை. அதான் அப்போ பாரு வருது. நெட் இல்லை.
சரி பண்ணுங்க.
இருக்க பாருங்க.
ஆ, இது பண்ணு. லைட் ஒயிட் போட்டாச்சு, லைட் போட்டாச்சு. அதெல்லாம் வெவ்வேறு வரும்.
ஏன் இந்த மட்டும் வேற?
வேற வேற வரும். இப்படி தள்ளினா தான் வரும். என்னது? ஆ, சேகர் பொம்பா கீழே இருக்கா? வணக்கம் வணக்கம் வணக்கம். கமாண்ட் யார் போட்டா ஹாய் என்று சொல்லி உள்ளார். யார் எங்க இருந்துப்பா? கொஞ்சம் ஊரு பேரெல்லாம் போடணுமா? நான் ரயிலில் போயிட்டு இருக்கிறேன், திருநள்ளாறு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு.
என்ன வாட்ஸ்அப் மெசேஜ் கிடைச்சாலும் ஊரை போட்டு பேரை போட்டு அட்ரஸ் சொல்லுங்கள்.
ஆ ஆ, அப்படி சொல்லு.
தெருவு போடுங்கள்.
ஆ, பேரு ஊர் மட்டும் போடுங்க.
வணக்கம். பாய்.
பேரு ஊரு
பேரு ஊரு
எங்கேருந்து கமாண்டு அதை மட்டும் சொல்லுங்கள்.
எங்க கமானு அதை மட்டும் சொல்லுங்கள். வேற எதுவும் சொல்லாதீங்க.
ஆ, கமாண்டு தமிழில் போடுங்கள்.
பாய்.
கமாண்டு தமிழில்,
கமாண்டு தமிழ்ல போடுங்கள்.
இங்கிலீஷு படிக்க தெரியாது.
இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
ஆ, எல்லோரும் இங்கே மயக்கத்தே எப்போதும் வாழ்வோம் கலக்கத்திலே, ஒரு பொழுது அது முடியாத அட போடா பொழுது கூட கிடுக்கிடுக்கு
தமிழ் அங்கே பாரு. வணக்கம். வணக்கம். நல்லா வீடியோ பாருங்கள். எங்க இருக்க பாருங்கள். வணக்கம். தாத்தா சிங்கு.
இதுதான் சொல்றா. வணக்கம் மக்களே, லைக் பண்ணிக்காங்க, ஷேர் பண்ணிக்காங்க.
கொடுங்க. எல்லாம் தள்ளு. இதான் என் தங்கச்சி. இதான் என் தங்கச்சி துர்கா. பார்த்துக்கோங்க. இதான் என் சித்தி. பார்த்துக்கோங்க என் சித்தி. இதான் என் அழகான தங்கச்சி. இதான் என் அழகான தங்கச்சி. உமா தங்கச்சி. இதான் என் தங்கச்சி அழகான.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது.